அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வெஜிடபிள் குருமா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் எண்ணெய் ஊற்றி பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை போட்டு ஏலக்காய் போட்டு வதக்கி பொரிஞ்சு வந்ததும் அதுவும் கூட வெங்காயத்தை போட்டு வதக்கிக்கலாம். வெங்காயத்து கூடயே பச்சை மிளகா, இன்றைக்கி நம்ம காரத்துக்கு பச்சை மிளகா மட்டும்தான் சேர்க்க போகிறோம். பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டு பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இதுங்க கூடயே இஞ்சி பூண்டு விழுது போட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இதுங்க கூட தக்காளி சேர்த்து தக்காளி நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இதுங்க கூட பீன்ஸு, கேரட்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கூட உருளைக்கிழங்கு, காலிஃப்ளவர் இருந்தாலும் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். என்கிட்ட இன்றைக்கி பீன்ஸு, கேரட்டு மட்டும்தான் இருந்தது, அதனால் அதை போட்டுக்கிட்டேன். தண்ணி ஊற்றி உப்பு போட்டு குக்கரில் வச்சு வேக வச்சுருங்க. 2 விசில் விட்டு எடுத்துடலாம். பாருங்கள், இப்போ 2 விசில் விட்டு எடுத்தாச்சு. நல்லா வெந்திருக்கு. இதுங்க கூட தேங்காய், கசகசா, பெருஞ்சீரகம், பொட்டுக்கடலை இது மூணுத்தையும் நாலுத்தையும் போட்டு அரைச்சி அதில் ஊற்றி 2 கொதி வந்த உடனே கொத்தமல்லி போட்டு இறக்குனா சூப்பரான வெஜிடபிள் குருமா ரெடி. இன்றைக்கி நான் இடியாப்பத்தை கூட சாப்பிட்ருக்கேன். இது இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்கூடயும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.